ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ளதை பயன்படுத்துகிற நல்ல நாளாக மாறட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேசத்திலும் வெளிநாடுகளிலும் ஆண் அழகர்கள் உண்டு, பாடி ஃபில்டர்ஸ். எனக்கு தெரிந்த சகோதரன் கூட அடிக்கடி இடத்துல ஜெபிக்க வருவார். ஒரு பாடி ஃபில்டர். அவருக்கு ஆசை, நான் மெடல் வாங்கணும், கப் வாங்கணும், நல்லது, மன விருப்பம் நிறைவேறும். உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பாடி ஃபில்டர்கிட்ட ஒருத்தர் பேட்டி கேட்டாங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய சரீர வளர்ச்சி வச்சுருக்கீங்களே, என்ன செய்ய போகிறீங்கன்னு. அவர் ஒரு முன்காலை எடுத்து வைத்து அப்படி காட்டி தன்னுடைய மார்பிலிருந்து கைகளிலிருந்து காலில் ஒவ்வொரு தசைகளாய் ரொம்ப அழகாக காட்டினார். திருப்பி திருப்பி கேட்டாங்க, இவ்வளவு சரீர வளர்ச்சி வைத்து என்ன செய்தீர்கள், எதற்காக என்று. அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. பார்வைக்கு மட்டும்தான் நல்ல சாப்பாடு, நல்ல பலன், நல்ல தசைகளை வளர்த்து வைத்து வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொரு தசைகளையும் காட்டுகிறார். பயங்கரமாக இருந்தது, பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் திருப்பி திருப்பி கேட்டார், இந்த சரீர வளர்ச்சி, இந்த பலனை வைத்து என்ன செய்தீர்கள், எதற்கென்று கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. நாம் நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறோம், நிறைய கிருபைகளை பெற்றிருக்கிறோம், நிறைய பணத்தை பெற்றிருக்கிறோம், நிறைய ஸ்கில் நம்மகிட்ட இருக்குது. என்ன செய்தோம்? சமுதாயத்துக்கு என்ன செய்தோம்? திருச்சபைக்கு என்ன செய்தோம்? யாருக்கு என்ன நன்மைகளை செய்தோம்? யோசித்தீர்களா? பெற்ற நன்மையை நாமே அனுபவித்து விட்டால் அதில் என்ன பிரயோஜனம்? அல்லேலூயா. தேன் அப்படி சேர்த்து வைக்குது தேனீச்சி, அது குடிச்சு வாழ்க்கையை முடிச்சிடல, நாம் எடுத்து பயன்படுகிறோம். மாடு பாருங்க, பால் கொடுக்குது, அதே அந்த பாலை குடிக்கல, கொஞ்சம் கண்ணு குட்டி குடிக்க மிச்சம் நம்ம குடிக்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா சிருஷ்டிப்புகளும் மற்றவர்களுக்காக, நான் மாத்திரம் யோசித்து பாருங்க. ஒரு பயனற்ற வாழ்க்கை வாழக்கூடாது. யாருக்காகிலும் என்னால் ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுங்கள். சாரா டக்கர் என்று சொல்லப்படுகிற ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்ச், தமிழ்நாடு தெரியாது, பழங்கோட்டை தெரியாது, திருநெல்வேலி தெரியாது. ஒரு சகோதரி சொந்த தாய்நாட்டில் தன்னுடைய அண்ணன் ஜான் டக்கர் மூலமாய் கேள்விப்பட்டு என்னுடைய ஜனங்கள் படிப்பறிவில்லை என்று யோசித்த போது மரண தருவாயில் அவங்க ஃபண்ட்ரைஸ் பண்ணி அனுப்பி வைத்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் சாரா டக்கர் கல்லூரி பள்ளிக்கூடம். லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறிற்று. உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதா? ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு தந்ததை நான் பயன்படுத்த போகிறேன். என் லைஃப்பை நான் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்த வேண்டும்.
நம்முடைய ஆசீர்வாதங்களை, நம்முடைய தாலந்துகளை முடக்கி விடக்கூடாது. எனக்கு மட்டுமன்றல்ல, தேவராட்சி மகிமைக்காக நாலு பேருக்கு ஆசீர்வாதமாக செய்வேன்னு தீர்மானம் பண்ணுங்க. ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எபிரேயர் 6:7.
எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து,
பாருங்க, அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து
தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது
தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைக்கிற நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
ஆமென். கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை தருகிறார். நம்முடைய இருதயம் நல்ல நிலம், விதை தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியான மழை போல பொழிகிறார். அப்ப கேட்டு வெறுமையா போகக்கூடாது. மழை பெய்யுதுன்னா தோத்துற நிலம் அப்படி விளைஞ்சா எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். 100 60 30மாய் மேனி கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் பெற்ற நன்மைகள் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ள கிருபைதார். ஆசீர்வதி, நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.